ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே இப்படி இருந்திருக்குமென்ட்டு கற்பனை கூட பண்ண இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து மண்ணால் நிரம்பி போய் தான் இருக்குது. ஏன்னாடா இது வந்து ஒரு வாசலுக்குரிய அமைப்பு. பாருங்க எவ்வளோ பெரிய வாசல் இருக்குன்னு சொல்லி, கடவுளே. இந்த குகையினுடைய மேற்பரப்பு ஒரு வாசல் மாதிரியான அந்த கிளிஃப் எல்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது. இந்த விஷயம் வந்து என்னத்தை வெளிப்படுத்துதுன்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனித வாழ்க்கை முறை ஒன்று. பாருங்க மக்களே, பாருங்க எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு போய் கிடக்குதுங்கிற ஊரில். வலிகாமமும் வடமராட்சியும் தான் முதல்ல வந்து உருவாகின நிலப்பரப்புகளாக வந்து இருக்குது. அதுக்கு பிறகுதான் வந்து தென்மராட்சி உருவாகினது. ஒரு குகையினுடைய மேற்பகுதி அப்படியே மேலே வளைஞ்சு போய் வந்து நிற்கிற மாதிரியான ஒரு ஷேப்பில் தான் இது இருக்குது. ஆதி குடியிருப்புகள் சூழ்ந்த ஒரு மையமாக விளங்குது. இதில் பார்த்தாலே தெரியும், இங்கே வந்து பழைய பண்டைய ஆதி மனிதர்கள், வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதர்கள். இந்த பாருங்கள் குகை பயங்கரமாக இருக்குண்ணா. கற்பாறை குகைக்கும் வடமராட்சியினுடைய தோற்றத்துக்கும் இடையில சம்பந்தங்கள் இருக்குது. இது ஒரு குகை வாசலுக்குரிய அமைப்பாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மண் வந்து நிரம்பிட்டுது இவ்விடங்களுக்கு. அதாவது மாலை சந்தை பிள்ளையார் கோவிலுக்கு வடக்கு புறத்தில் காணப்படுகின்ற சுண்ணக்கற்பார் தொடரினுடைய வெளியரும்பு முகப்பிலிருந்து, அதாவது இந்த முகப்பு விளங்குதானே, இந்த முகப்பிலிருந்து இப்படியே பறந்து போய் இருக்கின்ற இந்த வடமராட்சியில் வந்து அதிக உயரமான இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொண்டமனாறு. உட்பக்க தோட்டத்தில் உயரத்தில் இருக்கிற இடம் வந்து சாரி பள்ளமாக தாழ்வான நிலமாக வந்து இருக்கிற இடம் வந்து இந்த மாயக்கை பகுதி. இது ஒரு நன்னீரேந்து பிரதேசம். இங்கே வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களினுடைய ஜீவனோபாய வாழ்க்கைக்கேற்ற ஊடகமாக இந்த சிறு பற்றைக்காடுகள் நிச்சயமாக விளங்கி இருக்குது. இந்த மாயக்கை கற்பாறை தோற்றம் மற்றது வடமராட்சியினுடைய நிலத்தோற்றம், இதுக்கும் இடையில என்ன சம்பந்தம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். யாழ் நகர் he and she fashion ஷோரூமில் தீபாவளியை முன்னிட்டு அதிரடி ஆடை தள்ளுபடி ஆரம்பமாகி இருக்கிறது. Office wear sari, function sari, பட்டு சாரி, ஃபேஷன் சாரி என்று அனைத்து விதமான சாரிகளையும் ஆயிரம் ரூபாய் முதல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான சாரிகளை வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் பதினாறாயிரம் ரூபாய் பெறுமதியான சல்வார்களை நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவுக்கு மாத்திரம் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய விரயங்கள் he and she fashion யாழ் நகரில் கண்ணாதிட்டி சந்திக்கு அருகில் கஸ்தூரியார் வீதியில் ரொலெக்ஸ் வெதுப்பகத்திற்கு முன்பாக அமைந்துள்ளது. வணக்கம், நான் ஆரூரன். இன்றைக்கு வடமராட்சி பகுதியில் அல்வாய்க்கு கொஞ்சம் பக்கத்தில், மால் சந்திக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற மாயக்கை என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த மாயக்கை என்னத்துக்கு பிரபல்யமானதுன்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து ஒரு குகை பாறை அமைப்பு வந்து ஒன்று இருக்குது. ஒரு தாழ்வு நிலப்பகுதி, நீரேந்து பிரதேசம். இந்த மாயக்கை என்று அழைக்கப்படுகின்ற இந்த குகை பிரதேசத்தை பற்றி தான் நான் இன்றைக்கு பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வடமராட்சியினுடைய தரை தோற்ற அமைப்போடு மிக மிக பின்னி பிணைந்த ஒரு இடம். வரலாற்று ரீதியாக, புவியியற்துறை ரீதியாக மிக மிக முக்கிய வா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக வந்து இந்த மாயக்கை பகுதி இருக்குது. அது சம்பந்தமான விவரங்கள், எப்படி இந்த கற்பாறை குகைக்கும் வடமராட்சியினுடைய தோற்றத்துக்கும் இடையில சம்பந்தங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வடமராட்சி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த சுண்ணக்கற்பாறைகளினுடைய தோற்றம் மற்றும் இந்த நிலப்பகுதியினுடைய முக்கியத்துவம் இது சம்பந்தமாக வந்து இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்கோ நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. இந்த காணொலியை வந்து நீங்கள் உங்களுடைய உறவினர்கள், சொந்தங்கள், குறிப்பாக இந்த வடமராட்சி பிரதேசத்தில் இருக்கின்ற உறவுகளுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். காணொலியை ஆரம்பிக்கலாம். இப்போ எனக்கு பின்னால் தான் அந்த குகை பகுதிகள், கற்பாறைகள் வந்து தெரியுது. உண்மையை சொல்ல போனால் நான் நேரே வந்து இந்த மாலு சந்தியில இருந்து இங்கே உள்ளுக்குமையாக பாதை தெரியாது. அப்போ நான் மாலு சந்தியிலிருந்து இங்கால ஒரு வைரவர் கோயிலுக்கு பக்கத்தில் போகிற ஒழுங்கைகளால் தான் வரணும்னு சொல்லி சொன்னாவே. அப்போ அந்த அதுக்குள்ளால வந்து ஒரு மாதிரி ஆக்கள்கிட்ட கேட்டு கேட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் அந்த அதில் தெரிகிற அந்த பாதையில் கூட அதால் தான் வந்து என்ஜாய் பண்ணினான். இப்போ வந்து நான் இங்கால வந்து இந்த அதில் குகை பிரதேசம் இருக்குது. அந்த குகைக்கு பக்கத்தில் கோயில் இருக்குது. முதல் வந்து நாங்கள் கோயிலை பார்த்துட்டு கோயில் கூடாக கோயிலால் போனால் தான் நாங்கள் ஈஸியாக பார்க்கலாம் அந்த குகை விஷயங்களை வந்து. அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து இந்த பாறைகள் வந்து அதில் தெரியுது. இங்கால வந்து ஒரு நல்ல ஒரு சூழல் ஒன்று இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மரம் உண்டு. என்ன மரம் என்று தான் எனக்கு தெரியவில்லை, கிட்ட போய் பார்க்கலாம். மிக பிரம்மாண்டமாக கிளைகள் பரப்பி நிற்கிற ஒரு மரம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நாச்சிமார்ன்னு தான் சொல்லினோம். இந்த கோயில் வந்து நாச்சிமார் கோயில்னு சொல்லி சொல்லினோம். ஒரு மிக பசுமையான அழகான அமைதியான பரந்த நிழலை கொண்ட ஒரு சூழல். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது. இதில் வந்து கட்டு வந்து கட்டியிருக்கணும், ஒரு பெரிய கட்டு சுற்றி வர. ஏன்னு சொன்னால் இதுக்குள்ள மழை பெய்கிற டைம் வந்து பயங்கரமாக வெள்ளம் நிற்கும். ஏனென்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது ஒரு பெரிய ஒரு நீரேந்து பரப்பு. ஆகவே வெள்ளம் வந்து கட்டாயம் இருக்கும். இப்போ பாருங்க, கோயிலை வந்து நான் காட்டுறேன். இங்காலேயும் ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்குது. நாச்சிமார் கோயில், தண்ணீர் தாங்கி. ஆ, இதான் அந்த மரம். இது வந்து எனக்கு நல்லா தெரிஞ்ச மரம் தான், ஆனால் மறந்து போயிட்டு மக்களே, மன்னிச்சு கொள்ளுங்க. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. வாகையோ தெரியவில்லை, வாகை மாதிரி தான் தெரியுது இந்த இலையை பார்க்க. லைட்டிங் வேற கொஞ்சம் குறைவாக இருக்கு. வாகை, வாகை தானே, வாகையாக இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து முன்பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு மூல சின்ன ஒரு ஸ்தானம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ள யார் இருக்கிறது?
நாகதம்பிரான் மாதிரி இருக்கு பார்க்க. நாகக்கடவுள் நாகதம்பிரான் மாதிரி தான் இருக்கு. இந்த பகுதிகளெல்லாம் ஆரம்ப காலத்தில், அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களில் வந்து நாகர் வழிபாடுகள் நிறைந்த இடமாக இருந்திருக்கும். ம் ஃபோக்கஸ் ஆகுது இல்லையே. ஆ, இதுக்குள்ள வந்து பிள்ளையார் இருக்கார். ஓகே, இங்கால தான் இங்கே பாருங்க, இதில் கீழே வந்து இவ்வளோ பாறைகள் இருக்குன்னு சொல்லி. இந்தா இது எல்லாமே வந்து சுண்ணக்கல் பாறையெல்லாம் சுண்ணாம்பு கற்பாறைகளால் தான் ஒரே நிறைஞ்சு போயிருக்கு. இங்கே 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 இதில் எல்லாம் பாருங்க, பாறையில் எப்படி இருக்காண்டு வெளியில் மண் மட்டத்துக்கு மேலால தள்ளி கொண்டு நிற்கிது பாறைகள். இதுலேயும் வந்து பெற்றி ஒரு வேம்புன்னு நிற்கிது. அன்னையொரு ஆள் விறகு வெட்டி கொண்டு போறார். இங்கே பாருங்க, இந்த பாறைகள் எல்லாம் எப்படி இருக்குல்ல, இந்த இந்த ஓட்டைகள், இந்த பாறையில் பாருங்க, ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள், இந்த புனலூர் மாதிரி எல்லாம் தெரியுது. இந்த பாறைகள் எல்லாம் அழிஞ்சு தான் உண்மையில் அந்த மண் வந்து மணல் வந்து உருவாகிறது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மணலுக்கு மேலால் இந்த பாறை வந்து தள்ளி கொண்டு நிற்குது. ஓகே, இதான் வந்து மெயின் மூலஸ்தானம் நாச்சிமார் கோயில். பூட்டி கிடக்கு கதவெல்லாம். உள்ளுக்கு எப்பப்போ பூசை நடக்கிறேன்னு தெரியல. மூலஸ்தானமும் பூட்டி தான் கிடக்கு. தெரியல என்ன சாமி மூலஸ்தானத்தில் இருக்குன்னு சொல்லி நாச்சிமாரன்னு சொல்லி சொல்லிச்சுனோம். ஓகே, இல்லை அரச மரம் நிற்கிது. இது அரச மரம். ஆ, இதில் ஒரு தேமா மரம் நிற்கிது. அப்பா, தேமா எல்லாம் பார்த்து கன நாள். கடவுளே, இவ்வளோ பெரிய தேமா. பரந்த விளை வயல் செய்ய பங்கயமாம் பொங்கு எரியில் வளர் தேமாவின் கனி. அந்த தேமா வேறு, இந்த தேமா வேறு. ஓகே, இந்த இந்தியாவில் தான் அந்த குகை வந்து இருக்குது பாருங்க, வடிவா தெரியும் இதில் எப்படி இருக்குன்னு சொல்லி. எதுக்குள்ளேயும் சரியான பள்ளங்களா கிடக்கு. எதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்கு. வீடியோக்கு தெரியுமோ தெரியாது பள்ளம் உண்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என் இடுப்பு மட்டத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பள்ளம் இதில் இருக்கிறது பள்ளம் வந்து. ரைட், இப்போ வந்து இந்த குகை பகுதியில் பார்க்கலாம் நாங்கள்.
இந்த பாருங்கள் குகை பயங்கரமாக இருக்குண்ணே. கிட்ட போய் தான் பார்க்க வேணும் இதெல்லாம். இதில் ரெண்டு நார்மலாக காட்டிட்டு பிறகு கிட்ட போகிறோம். பாருங்க மக்களே எப்படி இருக்கண்டே. இதுலேயும் அந்த பாறை எல்லாம் இருக்கு. ஓகே, இப்போ வந்து உள்ளுக்கு இறங்கி போய் பார்ப்போம். இந்த ஆளை போனால் பரவாயில்ல, இதில் கொஞ்சம் மேடாக கிடக்கு. இந்த ஆள் இறங்குவோம். இந்த அங்கே இருந்துட்டு தான் நான் முதல்ல நின்று கதைச்சேன். நான் அப்படியே இந்த இந்த போக்குக்கு தான் இருக்குது இந்த வழி. இப்படியே நீட்டுக்கு வந்து ஒரே வெள்ளம் வந்து தேங்கி நிற்கிற பிரதேசம் மழை பெஞ்சதுன்னு சொன்னால். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பாறை. இந்த இதுல எல்லாம் அந்த பாறை வந்து அழிவடைஞ்சு கொண்டிருக்கு. ஆனால் அதுக்குரிய அடையாளங்கள்லாம் இந்த அடையாளங்கள். வானிலையால் அழிதல்னு சொல்லுவேன். அது அந்த பக்கம், மற்ற பக்கம் அதில் வந்து சரியான உயரமான பாறைகள் வந்துருக்கு. கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. ஓகே, இதில் போகிற வழியில் இந்த இடத்துல அடுத்த இது இந்த அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த மண்டபக்காடுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது வல்வெட்டித்துறைக்கு கொஞ்சம் பக்கத்தில். அதாவது கெருடாவில் அந்த சைட்டில் வந்து இடம் இருக்குது. நீங்கள் அதுவும் வந்து காணொலியில் பார்த்துருப்பீங்க மண்டபக்காடுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு பேட்டர்னுக்கு தான் இருக்குது. அதுவும் வடமராட்சி பிரதேசத்தில் அமைஞ்ச ஒரு பகுதி தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த கற்பாறைகள் மாதிரியே இதுவும் இருக்குது. ஐயோ, இதில் ஒரு செடி ஒன்று நிற்கிது, என்னன்னு தெரியல. பாத்தீனியமா இல்லை தேங்காய் புகீரியான்னு தெரியலை. பாத்தீனியம்ண்டா பயமாக கிடக்கு. ஓகே, இந்த பாருங்க, இதுல எல்லாம் அந்த கருங்கல் சாரி சுண்ணாம்பு கற்பாறைகள் எப்படி வந்து சிதஞ்சு போயிருக்கு. மற்ற இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு குகைன்ற ஷேப்லேயே இருக்குது. இதுக்கு இது வந்து சொல்லினம் நிறைய வந்து அடைஞ்சிட்டு மண் போய் அடைஞ்சிட்டுன்றெல்லாம் சொல்லினோம். இதுக்குள்ள வந்து முதல் கட்டங்களில் பல வருஷங்களுக்கு முன்னம் வந்து இதுக்கு கீழே வந்து குகை மாதிரியான அமைப்புகள் வந்து இருந்திருக்கலாம். என்னென்னு சொன்னால் ஒரு அந்த அந்த மாதிரியான ஒரு மேற்பக்கம் தான் இதில் தெரியுது. ஒரு குகையினுடைய மேற்பகுதி அப்படியே மேலே வளைஞ்சு போய் வந்து நிற்கிற மாதிரியான ஒரு ஷேப்பில் தான் இது இருக்குது. எனக்கு ஆ கிட்ட போக பயமாக இருக்குது, பாம்புகள் பூச்சிகள் இருக்கலாம். அதால் நான் வந்து தூரத்திலே நின்று தான் சூம் பண்ணி காட்டுறேன். பாருங்க மக்களே, பாருங்க எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு போய் கிடக்குதுங்கிற ஊரில். ஆ இங்கேல வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
மற்றது வௌவால் வந்து அதிக அளவில் நிற்கிறதுன்னு சொல்லி சொல்லி நம்ம இந்த உள்ளுக்கு இருக்கிற ஓட்டைகளுக்குள்ள இதில் தான் ஒரு பெரிய ஒரு வாசல் ஒன்று தெரிகிற மாதிரி கிடக்கு. இதோ பாருங்க எவ்வளோ பெரிய வாசல் இருக்குன்னு சொல்லி. கடவுளே, புத்தெல்லாம் கிடக்கு, கரையான் புத்துகள். இது பாருங்க, ஒரு குகையினுடைய ஒரு பெரிய ஒரு வாசல் மாதிரியே இருக்குது. சரி, அந்த காலத்தில் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே இப்படி இருந்திருக்குமென்ட்டு கற்பனை கூட பண்ண இருக்குது. கண்டிப்பாக இது வந்து மண்ணால் நிரம்பி போய் தான் இருக்குது. ஏன்னாடா இது வந்து ஒரு வாசலுக்குரிய அமைப்பு, இது ஒரு குகை வாசலுக்குரிய அமைப்பாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மண் வந்து நிரம்பிட்டுது இவ்விடங்களுக்கு. நல்ல பள்ளமாக ஆழமாக இதுக்குள்ளே வந்து ஆதிகால மனிதர்கள் வசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வசிப்பிடம் மாதிரி தான் இது இருந்திருக்கும் அந்த காலத்தில். இதில் பாருங்க எவ்வளவு எவ்வளவு பழங்காலத்து கற்பாறைன்றது அப்படி பார்க்க தெரியுது. சொல்லி வேலை இல்லை. ஓகே, இந்த கற்பாறைகளினுடைய தோற்றம், அதுக்கு பிறகு இந்த வடமராட்சி மண்ணினுடைய நிலத்தோற்றத்திற்குரிய விடயங்கள், இது சம்பந்தமான புவியியல் தரவுகள் விடயங்கள், இதுகளை பற்றி தான் நாங்கள் வந்து இந்த காணொலியில் அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதை வந்து நான் ஒரு இடத்துல போய் ஆறுதலாக இருந்து சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னே இந்த சூழல் வந்து இப்படி தான் இருக்கும். உண்மையில் அந்த கோயில் சூழல் வந்து நல்லா இருக்குது. ஆனால் இந்த சூழல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளம் நிற்கிற பகுதி, அது மட்டும் இல்லாமல் நிறைய குப்பையிலும் போட்டு கொஞ்சம் மனம் என்று சொல்லி கொஞ்சம் அசுத்தமாக தான் இருக்குது. இதில் வந்து எனக்கு பின்னால் தெரிகிற இந்த பகுதி வந்து அப்படியே நான் நினைக்கிறேன் இங்கால புலோலி அந்த பகுதியெல்லாம் இங்கால தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியே அந்த கடற்கரை வரைக்கும் இங்கால வந்து அங்கால அப்படியே யூனிவர்சிட்டி வல்வெட்டித்துறை அந்த சக்கோட்டை அந்த பகுதியில் இருக்கிற கடற்கரை அங்கே வரைக்கும் வந்து இப்படியான பள்ளமான ஒரு நிலப்பகுதி தான் இருக்குது. வடமராட்சியில் வந்து அதிக உயரமான இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொண்டமனாறு. தொண்டமனாறு தான் கடல் மட்டத்தில் இருந்து அதிக உயரத்தில் இருக்குது. அதே மாதிரி உட்பக்கத்தில் தோற்றம் வடமராட்சியினுடைய தொண்டமனாறு வந்து கரையோர பகுதியில் இருக்குது. உட்பக்க தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உட்பக்க தோற்றத்தில் உயரத்தில் இருக்கிற இடம் வந்து சாரி பள்ளமாக தாழ்வான நிலமாக வந்து இருக்கிற இடம் வந்து இந்த மாயக்கை பகுதி. இது ஒரு நன்னீரேந்து பிரதேசம். இந்த கிட்டத்தட்ட எழுபது சதுர மைல் பரப்பில் வந்து நினைக்கிறேன் எழுபது ஏக்கர் நினைக்கிறேன் எழுபது ஏக்கரில் பறந்திருக்கிற இந்த நீரேந்து பிரதேசம் வந்து மிக தாழ்வான தாழ்நிலமாக வந்து இந்த வடமராட்சி பிரதேசத்தில் வந்து இருக்குது.
ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். இந்த தரை தோற்ற அமைப்பு, இந்த மாயக்கை கற்பாறை தோற்றம், மற்றது வடமராட்சியினுடைய நிலத்தோற்றம், இதுக்கும் இடையில என்ன சம்பந்தம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய தரை தோற்றம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மயோசின் காலத்தில் உருவாகின சுண்ணக்கல்லை அடிப்படையாக கொண்டு தான் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய தரை தோற்றம் வந்து உருவாகி போயிருக்குது. இதில் வந்து முதல்ல உருவாகின பகுதிகள் எது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வலிகாமமும் வடமராட்சியும் தான் முதல்ல வந்து உருவாகின நிலப்பரப்புகளாக வந்து இருக்குது. அதுக்கு பிறகுதான் வந்து தென்மராட்சி உருவாகினது. தென்மராட்சி நிலப்பரப்பு வந்து முதல் இருக்கையில், அதுக்கு பிறகு தென்மராட்சி உருவாகிறது. தென்மராட்சிக்கு பிறகு, தென்மராட்சி நிலப்பரப்பு உருவானதற்கு பிறகுதான் வடமராட்சி கிழக்கு பகுதி, அதாவது குடத்தன், அம்பனை, வெற்றிலைக்கேணி, தாளையடி இது மாதிரியான வடமராட்சி கிழக்கு பகுதிகள் வந்து அதுக்கு பிறகுதான் உருவாகுது. அந்த காலகட்டத்தில் தான் மண்ணித்தலை, பூநகரி போன்ற பிரதேசங்களும் வந்து தோற்றம் பெற்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலும் மணல் பாங்கான பிரதேசங்களாக வந்து இருக்கும். வடமராட்சி கிழக்கு மற்றது இந்த மண்ணித்தலை போன்ற பிரதேசங்கள் எல்லாம் மணல் பாங்கான பகுதிகளாக இருக்கும். அதே மாதிரி வடமராட்சியினுடைய பெரும்பாலான கடற்கரையோரங்கள் வந்து பாறைகளாலானதாக இருக்கும். சுண்ணாம்பு கற்பாறைகள், அரிக்கப்பட்ட பாறைகளாலானதாக இருக்கும். இதேவேளை வடமராட்சியை வந்து வலிகாமத்திலிருந்து யாழ் நகர பகுதிகளோடு இருந்து பிரிக்கிற பிரதான விஷயம் வந்து இந்த தொண்டைமனாறு கடநீரேரி. இந்த தொண்டைமனாறு கடநீரேரி மற்றது வழுக்கையாறு என்று சொல்லுகின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு என்று சொல்லுகின்ற அந்த வழுக்கையாற்று வெளி, இந்த வழுக்கையாற்று வெளிகள், இந்த நீரேரி பகுதிகள் வந்து எப்படி உருவாயினு சொல்லி சொன்னால் தரைக்கு கீழே காணப்பட்ட இந்த சுண்ணக்கற்பாறைகள் வந்து அழிஞ்சு அந்த குகைகள் பாறைகள் எல்லாம் நொறுங்கி அது வந்து ஒரு பள்ளமான பாதையாக ஒரு கால்வாய் போன்று உருவாகி அதுக்குள்ள மழை தண்ணியோட வழிகிட்டு தான் அது வந்து அதாவது அந்த பாறைகள் கரைஞ்சு தான் அந்த கடநீரேரியும் வழுக்கையாறும் வந்து உருவாகியது. அதே மாதிரி வடமராட்சியில் வந்து உயரமான பகுதி, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், உயரமான பகுதி வந்து தொண்டைமான் ஆற்று பகுதியாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது தொடக்கம் நாற்பது அடி வரைக்கும் உயரமான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. இது வந்து வடமராட்சியினுடைய கடற்கரை பகுதியில் கரையோர பிரதேசத்தில் வந்து இருக்கிற ஒரு பகுதியாக வந்து இருக்குது. இந்த கரையோர பகுதிகளில் பெருமளவிலாக காணப்படுகின்ற அந்த சுண்ணக்கற்கள், அந்த சுண்ணக்கற்களுக்குள்ள வந்து மழை நீரும் நிற்கும். அதே நேரம் கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் தண்ணியும் வந்து உள்ளுக்கு போகும். ஆகவே இந்த மாதிரியான செயல்பாடுகளால், இந்த இரண்டு விதமான தாக்கங்களினால வந்து இந்த பாறைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓங்கல்கள், மற்றது சிறு சிறு குகைகள், சிறு பாறை தீவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த தாக்கங்கள் இடைத்தாக்கங்களால் வந்து ஏற்படுது. இந்த இடைத்தாக்கங்களுடைய விளைவுகளால் வந்து ஏற்படுது. இதால் வந்து இந்த வடமராட்சியினுடைய வடக்கு பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலும் அரித்தலுக்குரிய ஒரு பாறைகளை கொண்ட ஒரு பகுதியாக வந்து காணப்படுது. இதே நேரம் வடமராட்சி கிழக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மணல் குன்றுகளால் நிரம்பி போய் காணப்படுது. ஏன்னு சொன்னால் அது வந்து மணல்களை படிதல் செய்கின்ற ஒரு பிரதேசமாக வந்து அது காணப்படுகிறது. இந்த தாக்கங்கள் காரணமாக, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மழை நீர் கடல் நீர் தாக்கங்களால் வந்து இங்கே இருக்கிற பாறைகள் வந்து அரிக்கப்பட்டு போயிருக்குது. அதே மாதிரி அங்கே வந்து வீழ்படிவாகுது. அதாவது மணல் வந்து பாறைகள்ல இருந்து வீழ்படிவாகிறதால அந்த பிரதேசம் வந்து மணல் குவியல்களாக காணப்படுகிறது. அடுத்த விஷயம் வடமராட்சியினுடைய உட்பக்க தரை தோற்றம். வடமராட்சியின் உட்பக்க தரை தோற்றத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த உட்பக்க தரை தோற்றத்தில் தம்பசிட்டி வியாபாரி மூலை இந்த ரெண்டு இடத்தையும் வந்து இணைக்கிற ஒரு வீதி ஒன்று இருக்குது. தம்பசிட்டி வியாபாரி மூலை பிரதான வீதி. அந்த பிரதான வீதியில் இருக்கக்கூடிய ஆதிசிவன் வீரபத்திரர் கோவிலடி, மற்றது காக்கை திடற்பரப்பு, இந்த ரெண்டு இடங்களும் வந்து மிக உயர்ந்த பிரதேசங்களாக இருக்குது. இந்த வடமராட்சியினுடைய உட்பக்க தரை தோற்றத்தில் உயரமான திட்டியான இடமா வந்து இந்த ரெண்டு பிரதேசமும் வந்து இருக்குது. அதே நேரம் இந்த வடமராட்சியினுடைய உட்பக்க தரை தோற்றத்தில் மிகவும் தாழ்நிலமாக காணப்படுகின்ற பரப்பு தான் இந்த மாயக்கை பிரதேசம். அதாவது மாலை சந்தை பிள்ளையார் கோவிலுக்கு வடக்கு புறத்தில் காணப்படுகின்ற சுண்ணக்கற்பார் தொடரினுடைய வெளியரும்பு முகப்பிலிருந்து, அதாவது இந்த முகப்பு விளங்குதானே, இந்த முகப்பிலிருந்து இப்படியே பறந்து போய் இருக்கின்ற இந்த பிரதேசம் கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர் பரப்பளவில் காணப்படுகின்ற இந்த பிரதேசம் வந்து நன்னீரேந்து பிரதேசமாக இருக்குது. இந்த நன்னீரேந்து பிரதேசத்தை தான் மாயக்கை என்று சொல்லி சொல்லினோம். இது வந்து ஆதி குடியிருப்புகள் சூழ்ந்த ஒரு மையமாக விளங்குது. இதில் பார்த்தாலே தெரியும், இங்கே வந்து பழைய பண்டைய ஆதி மனிதர்கள், வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம். அது சம்பந்தமான ஆய்வுகள் வந்து இந்த இடத்துல வந்து தேவைப்படுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வெளித்தள்ளல்கள், வெளியரும்பு பாறைகள் இதெல்லாம் வந்து காணப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புனற்பள்ளங்கள்னு சொல்லி சொல்கிறது அப்படியான பள்ளங்கள் இருக்குது. அதே மாதிரி வெண் வைர கற்பாலங்கள்னு சொல்கிறது, வெள்ளையாக அப்படி வைரம் போன்ற கற்களால் ஆன ஒரு பாலம் பாலமாக வந்து இருக்கும், அதான் வெண் வைர கற்பாலங்கள். அதே மாதிரி தரைமேல் நோக்கிய பாறை முகப்புகள், கிளிஃப்னு சொல்லி சொல்கிறது. அந்த அந்த இடத்துல வந்து நான் காட்டியிருந்தேன். இப்படி முன்னுக்கு வந்து இப்படி இந்த குகையினுடைய மேற்பரப்பு ஒரு வாசல் மாதிரியான அந்த கிளிஃப் எல்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது. இந்த விஷயம் வந்து என்னத்தை வெளிப்படுத்துதுன்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனித வாழ்க்கை முறை ஒன்று நிலவி இருக்கு என்றதை வந்து இது வந்து வெளிப்படுத்துது. அதற்குரிய சூழல்லாம் நீங்கள் வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இருக்கிற இந்த புட்கள், அந்த காடு மாதிரி சிறு பற்றை காடுகள் மாதிரி இருக்கிற அந்த வெளிகள் வந்து மேலும் வந்து இதை உறுதிப்படுத்துது. இங்கே வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களினுடைய ஜீவனோபாய வாழ்க்கைக்கேற்ற ஊடகமாக இந்த சிறு பற்றை காடுகள் நிச்சயமாக விளங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆதி குடியிருப்புகள் இருந்த ஒரு இடம் என்றது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே வந்து இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில்ட், அதாவது வண்டல் மண்ணுன்னு சொல்கிறது. அதே மாதிரி களிமண் படிவும் வந்து இருக்குது. ஆகவே ரெண்டு விஷயம், ஒன்று சில்ட்டும் வந்து இருக்குது, அடுத்தது வந்து களிமண் படிவும் வந்து இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே மாயக்கை என்கின்ற இந்த பிரதேசம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு பிரதேசமாக இருக்கிறது. இந்த வடமராட்சி பிரதேசத்தினுடைய புவியியற் தோற்றம் மற்றும் ஆதிகால வரலாற்றை அணுகுகின்ற முறையிலே மிக மிக முக்கியமான தவிர்க்க முடியாத இன்றியமையாத ஒரு விடயமாக இந்த மாயக்கை மாயக்கை கற்பாறை பிரதேசம் வந்து விளங்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாயக்கையில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல துலுக்கன் கோட்டை என்று சொல்லி ஒரு கோட்டை இருந்ததாகவும் சொல்லினோம். உண்மையில அதை என்ன இன்றைக்கு வந்து என்னால் அதை தேடி அறிய முடியலை. இப்போ இருக்குதோவும் தெரியலை, அல்லது இந்த இடத்துல தான் இருந்து அதை அழிஞ்சிட்டுதோவும் தெரியலை. யாராவது விஷயம் தெரிஞ்சாக்கள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்க. அப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதையும் வந்து நான் இன்னொரு காணொலியில் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த துலுக்கன் கோட்டை மற்றது வெள்ளிருவை வைரவர் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த பக்கமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அங்கே எல்லாம் கோயில் தெரியுது, அங்கே தான் இருக்குதோ தெரியலை. அந்த வெள்ளிருவை வைரவர் கோயில் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தொல்லியற் சான்றுகள், அதிலும் குறிப்பாக வந்து மனித மிருக எலும்புக்கூடுகள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தது. இவையும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த காலத்து வாழ்க்கை முறை, வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதர்களுடைய வாழ்க்கை முறையை வந்து வெளிப்படுத்துகின்ற விதமாக வந்து அவையும் அமைந்திருந்தன. அது மாதிரி இந்த வடமராட்சி மற்றும் வடமராட்சி கிழக்கு இந்த பிரதேசங்களை பொறுத்தவரையில் வந்து இந்த இந்த மாயக்கை என்கின்ற இந்த பிரதேசம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக விளங்குது என்றதை தான் இந்த காணொலியில் வந்து நான் காட்டணும்னு சொல்லி விரும்பியிருந்தேன். நான் இந்த மாயக்கை சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் தெரிஞ்சிருந்தால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கீழே வந்து கருத்து பதிவு செய்து கொள்ளலாம். இது மாதிரியான பல எங்களுடைய மண் குறித்த பல புதிய காணொளிகள் இன்னமும் காத்திருக்கின்றன. ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பொழுதும் தேவை. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளியை உங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்றும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.